சமீபத்தில் சிலவற்றில் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த மக்கள் அந்த ஸ்ட்ரோக்ஸ் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால நடக்க முடியாமல் போகிறது. முகம் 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 எனது பெற்றோருடன் பார்த்தது போல. சோ நான் சிலரோட பார்த்தேன். சோ அதன் பின்னால் உள்ள காரணம் என்ன?
இதுக்கு பின்னல் எந்த திட்டமும் இல்ல, எந்த பிபியும் இல்ல, எந்த சர்க்கரையும் இல்ல. உங்களுக்கு சளி வந்தால் வைரஸ் வருகிறது. அதே போல இது ஒரு தொற்று என்று கருதப்படுகிறது. உங்கள் முகத்தில் உள்ள நரம்பு இது முழு முகத்தையும் இயக்குகிறது, அதற்கான கட்டளைகளை வழங்குகிறது. மின்சார சிக்னல்கள் தசைகளுக்கு இயக்கத்தை திட்டமிடுவதற்கான வெளிப்பாட்டை வழங்க வேண்டும். இதை வைரஸ் தாக்கும் போது இது வீக்கம் ஏற்படுகிறது. நரம்பில் வீக்கம் ஏற்படுவதால் இது வேலை செய்ய முடியவில்லை. வேலை செய்யவில்லை என்றால் என்ன? முகத்தை நீங்கள் நகர்த்த முடியாது. மேலும் உங்கள் முகம் வித்தியாசமாக தோன்றும். விஷயம் என்னவென்றால் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் நோயாளிகளில் முதல் மாதத்திலேயே ஒன்று தானாகவே சரியாகி விடுகிறது. மருந்து எடுத்தாலும் அல்லது எடுத்துக்கொள்ளாவிட்டாலும், நாம் மருந்து எடுத்துக்கொண்டால், சிகிச்சை எடுத்துக்கொண்டால் அதில் உங்கள் மீட்பு மிகவும் வேகமாக நடக்கும்.